Y R S Congress கட்சி தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டியின் சொத்து குவிப்பு வழக்கில் மூன்றாவது குற்றவாளியாக india cements தலைவர் என். srinivasan சேர்க்கப்பட்டுள்ளார். ஆந்திய ஆந்திர மாநில முன்னாள் முதல்வர் ஒய் ஆர் எஸ் ராஜசேகர ரெட்டியின் மறைவிற்கு அரசியலில் குதித்த ஜெகன்மோகன் ரெட்டி காங்கிரஸ் கட்சிக்கு பெரும் சவாலாக விளங்கினார். இதனை அடுத்து அவரை ஓரம் காட்ட நினைத்த காங்கிரஸ் கட்சி அவர் மீது பல நெருக்கடிகளை கொடுத்தது. அவர் மீதும் சொத்து குவிப்பு வழக்கு பாய்ந்தது. இப்போது senjala guda சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. சொத்து குவிப்பு வழக்கை சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்நிலையில் ஹைதராபாத் சிறப்பு சிபிஐ நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையில் இருபத்தி ஐந்து பேரில் மூன்றாவது குற்றவாளியாக india cements தலைவர் சீனிவாசனும் இடம்பெற்றுள்ளார். கிரிக்கெட் சூதாட்ட புகாரில் சிக்கிய இவர் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைவராக உள்ளார். ஜெகன்மோகன் ரெட்டியின் நிறுவனங்களில் செய்துள்ள நூற்றி நாற்பது கோடி ரூபாய் வரை முதலீடுகள் குறித்து கடந்த ஆண்டு இவரிடம் சிபிஐ விசாரணை நடத்தியது. இதற்கு பிரதிபலனான சில சலுகைகள் மறைந்த ஆந்திர முதல்வர் Y R S Rajasekara Reddy மூலம் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுபோன்றே பென்னா சிமெண்ட்ஸ், பாரதி சிமெண்ட்ஸ் நிறுவனங்களும் பயன் அடைந்துள்ளதாக சிபிஐ தெரிவித்துள்ளது.